ஒரு மரத்தை கற்பனை செய்து கொள்ளுங்கள். அந்த மரம் வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது. அதில் பழங்கள் இருக்கின்றன. வாழ்க்கையைப் பொறுத்தவரை நம்முடைய செயல்பாடுகளின் விளைவுகள்தாம் இந்த பழங்கள். நாம் இப்பழங்களை பார்க்கிறோம். ஆனால் அவற்றை நமக்கு பிடிப்பதில்லை. அவை போதுமான அளவு இல்லை என்றோ, அவை சிறியவையாக இருக்கின்றன என்றோ, அவை சுவையாக இல்லை என்றோ நாம் புகார் கூறுகிறோம். நாம் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாம் என்ன செய்ய தலைப்படுகிறோம்? நம்மில் பெரும்பாலானோர் அந்த பழங்களின் மீது, அதாவது ந உருவாக்கியிருக்கின்ற விளைவுகள் மீது இன்னும் கூடுதல் சுவனம் செலுத்துகிறோம். ஆனால் உண்மையில் இப்பழங்களை உருவாக்குவது எவை? அம்மரத்தின் விதையும் வேர்களும் தான் அவற்றை உருவாக்குகின்றன. பூமிக்கு மேலே இருப்பவற்றை பூமிக்கு கீழே இருப்பவைதான் உருவாக்குகின்றன. மறைத்திருப்பவைதான் புலப்படுபவற்றை உருவாக்குகின்றன. அதற்கு என்ன அர்த்தம்? பழங்களை மாற்ற வேண்டுமென்றால் முதலில் நீங்கள் வேர்களை மாற்ற வேண்டும். பார்வைக்கு புலப்படுபவற்றை மாற்ற வேண்டுமென்றால் நீங்கள் மறைந்திருப்பவற்றை மாற்ற வேண்டும். செல்வக் கோட்பாடு பழங்களை மாற்ற வேண்டுமென்றால் முதலில் நீங்கள் வேர்களை மாற்ற வேண்டும். பார்வைக்கு புலப்படுபவற்றை மாற்ற வேண்டுமென்றால் நீங்கள் மறைந்திருப்பவற்றை மாற்ற வேண்டும். ஆனால் கண்ணுக்கு புலப்படுபவைதான் நம்புவதற்கு உகந்தது என்று சிலர் கருதுகின்றனர். அப்படிப்பட்ட மக்களிடம் நான் கேட்கின்ற கேள்வி இதுதான். எதற்காக நீங்கள் மின் கட்டணம் செலுத்துகிறீர்கள்? உங்களால் மின்சக்தியை பார்க்க முடியாவிட்டாலும் அதன் ஆற்றலை உணர முடிகிறது அல்லவா? என்னை பொறுத்தவரை இந்த உலகில் உங்களால் பார்க்க முடிகின்ற விஷயங்களை விட உங்களால் பார்க்க முடியாத விஷயங்கள்தாம் அதிக சக்தி வாய்ந்தவையாக விளங்குகின்றன. என்னுடைய இந்த கூற்றோடு நீங்கள் ஒத்துப்போகலாம் அல்லது ஒத்துப்போகாமல் இருக்கலாம். ஆனால் இந்த கொள்கையை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவு குறைவாகச் செயல்படுத்துகிறீர்களோ அந்த அளவு அதிகமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சிரமப்படுவீர்கள். ஏன் அப்படி என்று கேட்கிறீர்களா? ஏனெனில் நீங்கள் இயற்கை விதிகளுக்கு எதிராகச் செல்கிறீர்கள். இயற்கை விதிகளின்படி பூமிக்கு கீழே இருப்பவைதான் பூமிக்கு மேலே இருப்பவற்றை உருவாக்குகின்றன. மனிதர்கள் என்ற முறையில் நாமும் இயற்கை விதிகளுக்கு உட்பட்டவர்களே அன்றி அதற்கு மேலானவர்கள் அல்லர். அதனால் நாம் இயற்கை விதிகளோடு ஒத்திசைவாக நடந்து கொண்டு நம்முடைய வேர்களில், அதாவது நம்முடைய அக உலகில் சுவனம் செலுத்தினால் நம்முடைய வாழ்க்கை சுமூகமாக நடக்கும். இல்லையெனில் கடினமாகத்தான் இருக்கும். இருபத்து மூன்று. அதனால் ஏற்கனவே உருவாகியுள்ள பழங்களில், அதாவது விளைவுகளில் உங்களுடைய கவனத்தை குவிப்பது அர்த்தமில்லாதது. மரத்தில் ஏற்கனவே பழுத்து தொங்கிக் கொண்டிருக்கின்ற பழங்களை உங்களால் மாற்ற முடியாது. ஆனால் நாளை காய்க்கவிருக்கும் கனிகளை உங்களால் மாற்ற முடியும். ஆனால் அதை சாத்தியமாக்க வேண்டுமென்றால் பூமிக்கு கீழே தோண்டி வேர்களை வலுவாக்க வேண்டும். நாம் ஒரே நேரத்தில் நான்கு விதமான உலகங்களில் உலா வந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்வது முக்கியமானது.
பௌதிக உலகம், மன உலகம், உணர்வு உலகம், ஆன்மீக உலகம் ஆகியவைதான் அவை. ஆனால் பௌதிக உலகம் என்பது மற்ற மூன்று உலகங்களின் அச்சுப்படிவம் மட்டுமே என்பதை பலர் அறிந்திருப்பதில்லை. நீங்கள் உங்களுடைய கணினியில் ஒரு கடிதத்தை தட்டச்சு செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் உங்கள் கணினியில் ஒரு பொத்தானை அழுத்தியதும் அக்கடிதம் உங்களுடைய அச்சுப் பொறியில் அச்சாகி வெளிவருகிறது. அதை படித்துப் பார்க்கும்போது அதில் ஒரு தட்டச்சுப் பிழை இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். நீங்கள் ஒரு நல்ல அழிப்பானை எடுத்து அதை அழித்துவிட்டு மீண்டும் ஒரு முறை அச்சடிக்கிறீர்கள். ஆனால் இப்போதும் அப்பிழை அப்படியேதான் இருக்கிறது. இது எப்படி நிகழ்கிறது? இப்போதுதானே அதை அழித்தீர்கள். இப்போது நீங்கள் அதைவிட நல்லதோர் அழிப்பானைக் கொண்டு அதை அழிக்கிறீர்கள். திறமையாக அழிப்பது எப்படி என்ற முன்னூறு பக்க நூலை கூட வாங்கிப் படிக்கிறீர்கள். ஆனாலும் மீண்டும் அச்சடிக்கும்போது அத்தவறு அப்படியேதான் இருக்கிறது. இது எப்படி நேர்கிறது என்று மண்டையை உடைத்துக் கொள்கிறீர்கள். பிரச்சனையை அச்சடிக்கப்பட்ட தாளில் திருத்த முடியாது. அதாவது பௌதிக உலகில் திருத்த முடியாது. அது உங்களுடைய செயலியில்தான் திருத்தப்பட வேண்டும். அதாவது மனரீதியான, உணர்வு ரீதியான மற்றும் ஆன்மீக ரீதியான தளங்களில்தான் அது திருத்தப்பட வேண்டும். பணம் என்பது ஒரு விளைவு, செல்வம் என்பது ஒரு விளைவு, ஆரோக்கியம் என்பது ஒரு விளைவு, நோய் என்பது ஒரு விளைவு, உங்களுடைய உடல் எடை என்பது ஒரு விளைவு. நாம் காரண காரிய உலகில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். செல்வக் கோட்பாடு பணம் என்பது ஒரு விளைவு, செல்வம் என்பது ஒரு விளைவு, ஆரோக்கியம் என்பது ஒரு விளைவு, நோய் என்பது ஒரு விளைவு, உங்களுடைய உடல் எடை என்பது ஒரு விளைவு. நாம் காரண காரிய உலகில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பணப்பற்றாக்குறைதான் தங்களுடைய பிரச்சனை என்று சிலர் கூறுவதை நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் பணப்பற்றாக்குறை ஒருபோதும் ஒரு பிரச்சனை அல்ல. அது ஓர் அறிகுறி மட்டுமே. அதற்கு கீழே நடந்து கொண்டிருப்பவற்றை வெளிப்படுத்துகின்ற ஓர் அறிகுறி அது. பணப்பற்றாக்குறை என்பது ஒரு விளைவு. அதன் மூல காரணம் எது? உங்களுடைய மூல காரணத்தை சரி செய்யாமல் உங்களால் அதன் விளைவை சரி செய்ய முடியாது.
அடுத்த பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன் நண்பரே. உங்களுக்கு பிடித்த தகவலை கமெண்ட் செய்து சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.